ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகையை தேடி வந்த வாய்ப்பு ஏடாகூடமான வாய்ப்பாக இருந்தாலும் கல்லாப்பெட்டி பயங்கரமாக நிரம்பிடுச்சு நம்ம மாமி நடிகைக்கு. மாமி நடிகை செய்ய போகிற வேலை சம்பவம் பெருசாக இருக்க போது அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அதை பற்றின நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த உயர்ந்த நடிகையான நம்ம மாமி நடிகை சமீப காலமாக பெரிய ஹிட் படங்கள் எதுவும் கொடுக்கல அப்படின்னாலுமே அவருடைய அடுத்தடுத்த படங்களுக்கு மவுசு பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. அந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்கள்ல, கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருந்தது அப்படியே வந்து பாதியாக குறைஞ்சிருக்கு. இந்த நடிகையை போட்டால் என்ன படமே ஓட மாட்டேங்குது, இவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ காசு தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்காங்க. என்ன தான் திரைமறைவு வேலை பண்ணாலுமே வந்து நடிகையோடைய மவுசு குறைஞ்சிருச்சு அப்படின்றது தான் உண்மை. நடிகையும் வந்து இதை தெரிஞ்சுட்டு கொஞ்சம் அப்செட்டில் இருக்கார். கல்யாணம்லாம் பண்ணாமல் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து செய்ய செய்ய செய்யெல்லாம் வாங்கி இவ்வளோ நடிப்பு பண்ணாலுமே நமக்கு பணம் இப்போ குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அப்செட்டில் இருக்கார். பாடி பில்டர் நடிகரை வச்சு எப்படியாச்சும் மார்க்கெட்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டவர். ஆனால் அந்த படமும் வந்து காட்டு மொக்கை ஆயிடுச்சு. ஆனால் மாஸ் ஹீரோவோடு நடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு ரெண்டாவது முறையாக அவருக்கு கிடைச்சாலும் அதில் வந்து ஐட்டம் டான்ஸ் ரோல் மட்டும்தான் கிடைச்சிது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அம்மணி நம்ம மாமி பயங்கரமாக வந்து செஞ்சு ஆட்டம் போட்டாங்க, தொப்புள்ளெலாம் காட்டினாங்க. அதனால் அதுக்கு வந்து கோடிகளில் சம்பளம் வாங்கினாங்க, அது வேறு விஷயம். ஸோ இதற்காக பல கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டது என்று ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இப்போது வந்து விஷயமே வேறு. நடிகையை தேடி ஒரு ஏடாகூடமான விளம்பர பட வாய்ப்பு வந்திருக்கு. ஆரம்பத்தில் இப்படியெல்லாம் நடித்தா தன்னுடைய இமேஜ் போயிடும், என் இமேஜ் இமேஜ் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து சொல்லும் போதே ஓப்பனாக பேசினாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட இமேஜை நிறைய மோசமாக சித்தரிக்கணும் பேசணும் அப்படின்றதுக்காக உங்களோட குளியல் அலையை வீடியோவே நீங்கள் லீக் பண்ணீங்க. ஸோ நீங்கள் எப்படி இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாலுமே ஸோ இவங்கெல்லாம் ஓப்பனாக பேசிப்பாங்க உள்ள. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வந்து பெரிய ஹீரோயின், இப்போ பெரிய ஆள், இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடித்தா மக்கள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நடிகையை வந்து பேசியிருக்கிறாங்க. சரி ஓகே, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சு அதே நிறுவனம் நடிகையை அணுகி ரெண்டு மடங்கு காசு தரேன், இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வார்த்தையில் மயங்கி போன நடிகை தற்போது ஓகே சொல்லிட்டாராம். ஸோ இந்த விஷயம் தற்போது கோடம்பாக்க வட்டாரத்தில் கிசு கிசு பேசப்பட்டு வருது. ஆனால் விளம்பரம் படம் வெளியே வந்தால்தான் உண்மையாக இல்லையா அப்படின்றது தெரிய வரும். அது என்ன விளம்பர படம் அப்படின்னு சொல்லி தானே எதிர்பார்க்குறீங்க. ஏடா கூடமான்றது என்ன, காண்டம் ஆடு தான். ஸோ இந்த ஆணுரையோடைய விளம்பரத்தில் நடிகையோடைய எக்ஸ்பிரஷனை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ அதில் வந்து லைட்டாக தொப்புல காட்டினா கூட போதும். ஸோ அந்த ஆடு வந்து பயங்கர ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த ஷூட்டிங் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகையோடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து அந்த உரையை யூஸ் பண்ணுறதுல சொல்லுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நடிகை மாமியை வந்து இந்த மாதிரியான விளம்பர படத்தில் பார்க்க ஆசைப்பட்றீங்களா? பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.